இங்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் சிறியனின் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அன்று ஈழத்தில் இந்துவாகவே வாழ்வேன் என்றதனால் சதிவலையில் கைதாகி உயிர் நீத்தார் சங்கிலிய மாமன்னன். இன்று இந்தியாவின் இந்துவாகவே வாழ்வேன் என்ற ஒரே காரணத்தினால் ஆக்கிரமிப்பு மத தீவிரவாதிகளால் பட்டப்பகலில் கொல்லப்பட்டனர் 26. இந்து தர்மத்துக்காய் உயிர் நீத்த, இந்துக்களுக்காய் போராடி உயிர் நீத்த, இந்துவாய் பிறந்த ஒரே காரணத்தினால் உயிர் நீத்த அனைத்து வீர மறவர்களுக்கும் எனது வீர முழக்க வணக்கங்களை அவர்தம் பாதங்களில் சமர்ப்பித்து எனது பேச்சினை கொலைகார தீவிரவாதிகள் மேலான ஏச்சுடன் ஆரம்பிக்கின்றேன். இந்த உலகம் நிம்மதி இழந்து 2000 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆம், அந்த ஒரே தகப்பனின் இரண்டு பிள்ளைகளின் வம்சமும் இந்த பூமியை நாசமாக்கி விட்டார்கள். அவர்கள்தான் அப்படி என்றால் அவர்கள் பின்னால் சோத்துக்கும் சுகத்துக்கும் சென்றவர்களே இந்த பூமியை நரகமாக்கி விட்டார்கள். அன்பு மதம், அமைதி மார்க்கம் என்ற பெயரில் உலகம் முழுவதும் இவர்கள் செய்யும் தீவிரவாதத்துக்கும் அத்துமீறி ஆக்கிரமிப்புக்கும் எல்லையே இல்லை. இவர்களை அடக்க வேண்டும், தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும். இங்கு எப்போதெல்லாம் அவுரங்கசீப் உருவாகின்றானோ அப்போதெல்லாம் சிவாஜி மகாராஜனும் உருவாகின்றார் என்பது வெறும் பேச்சாக மட்டும் இருந்துவிடக் கூடாது. அலை மா கடல், நிலம் வானில், உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே, உன் அதிகாரம் நிறுவுவாய் என்ற கவிதை போல் இந்துக்களாகிய நாம் எம் நிலம், எம் கடல், எம் வான் அனைத்திலும் எம் அதிகாரங்களை நிறுவி கொலை வாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே என்பது போல் எம் எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டும். அந்த விதத்தில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதிகளுக்கு பாடம் புகட்டிய நாயக சத்ரபதி சிவாஜி மோடி தாத்தா அவர்களுக்கும் எனது புகழாங்கிதத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்துவாய் பிறந்தோம், இந்துவாய் வாழ்வோம், இந்துக்களுக்காய் வாழ்வோம். எவ்விடமேயினும் எத்துயர் நேரினும் எம் எல்லை நின்னலம் மறவோம். எம் இந்து எல்லையை ஒருபோதும் மறவோம். சங்கிலிய மகாராஜனுக்கு வெற்றி உண்டாகட்டும். சத்ரபதி சிவாஜி மகாராஜனுக்கு வெற்றி உண்டாகட்டும். ஓம் நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. நன்றி.
மெய் சிலிர்க்க வைக்கின்ற பேச்சு, இரத்தத்தை தூண்டுகின்ற உணர்ச்சி பொங்க வைக்கின்ற வீரம் செறிந்த பேச்சு. வீரம் செறிந்த இந்து மன்னர் மாவீரன் சங்கிலியன் மட்டுமல்ல, சிவாஜி போன்றவர்களுடைய அந்த மாவீரரை பற்றியும் இங்கே மிக அருமையாக எடுத்து கூறிய அந்த ஞான குழந்தைக்கு உங்கள் எல்லோர் சார்பாகவும் நன்றி. இத்தகைய தலைமுறையினை உருவாக்குவதுதான் இந்த சங்கிலி மன்னனுடைய நினைவு தினத்தின் நோக்கம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு இன்றைக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு விதையொன்று முளையாகி முளைவிட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த முளை வளர்ந்து மரமாகி கிளையாகி இந்த தமிழ் மண்ணிலே வீரத்தை விதைக்க வேண்டும் என்று அதற்கு நல்லைக்கந்தன் பெருமானுடைய அருள் அந்த ஞான குழந்தைக்கு மென்மேலும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி ஆசி கூறி விடைபெறுகின்றேன்.
வணக்கம் சொந்தங்களே, நாங்கள் இன்றைய பார்க்க போகிற காணொளி என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஆட்சி செய்த சங்கிலிய மன்னனுடைய நினைவு தினம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்குது. இந்த நினைவு தினத்திற்கு பிறகு நடந்த ஒரு கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற ஒரு சிறுவனொருவர் மோடி தாத்தாவிட ஒரு கோரிக்கை ஒன்றை வச்சிருக்கிறார். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
இந்திய துணை தூதுவருடைய அலுவலகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்புக்கும் பண்புக்கும் உரிய திரு நாகராஜா ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றி ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய இன்றைய விழாவின் தலைவர் பேராசிரியர் தேவராசா ஐயா அவர்கள், விருந்தினர்களாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாநகர சபை ஆணையாளர் ஐயா அவர்களையும் மங்கள விளக்கேற்றி விழாவினை சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கல்வி கேட்கும் அருண் என்ற மாணவன் இப்பொழுது திருமுறை பாராயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். ஈழத்து ஞான குழந்தை என எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படுகின்ற திரு அருண் அவர்.
வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த மோங்கித மன்றுளார் அடியார் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
வேண்டும் என்று சங்கிலி மன்னனுடைய ஆசீர்வாதத்தை வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். முதலாவது மாலை எங்களுடைய அன்புக்குரிய இந்திய துணை தூதுவர் அலுவலக உத்தியோகத்தர் திரு நாராயா ஐயா அவர்கள் அணிவித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய ஆலய ஆஞ்சநேயர் ஆலய தர்மகர்த்தா அவர்கள் இப்பொழுது மாலை அணிவித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஏனைய விருந்தினர்கள் மாலை அணிவித்தார். தமிழும் தழைத்தோங்குவதற்காக ஏறக்குறைய 400 ஆண்டுகள் இந்த மண்ணை ஆட்சி செய்த மாவீரன் சங்கிலியனுடைய வரலாற்றை எங்களுடைய அடுத்த அடுத்த சந்ததியினர் அறிய வேண்டும் என்ற பெரு நோக்கிற்காக நாங்கள் இந்த விழாவை 2019ஆம் ஆண்டிலே இருந்து மேற்கொண்டு வருகின்றோம். இலங்கைக்கின் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இந்திய துணை தூதுவராக 2019ஆம் ஆண்டிலே இருந்த எங்கள் அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய திரு எஸ். பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் எங்களோடு கலந்துரையாடி, குறிப்பாக எங்கள் சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் ஐயா ஆரம்பித்தது மட்டுமல்ல, அதை வெகு சிறப்பாக செய்வதற்கு எங்களுக்கு நிதி அன்பளிப்பும் செய்து ஆரம்பித்து வைத்திருந்தார். அந்த நிதி அன்பளிப்பை கொண்டும் எங்களுடைய யாழ்ப்பாண சைவ பெருமக்களாகிய
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கூட என்ன?
இப்பொழுது எங்களுடைய குருக்கள் ஐயா அவர்களும் இந்திய துணை அதிகாரி இருக்கின்றார்கள். தம்பிக்கொடி காற்றிலே அசைந்தாடி எங்களுடைய சங்கிலி மன்னனுக்கு மிக்க நன்றி. இப்பொழுது நாங்கள் அடுத்த நிகழ்வாகிய சங்கிலி மன்னனுடைய அஞ்சலி உரைகளுக்கு ஆரம்பமாக இருக்கின்றபடியினால் எல்லோரும் மண்டபத்திலே அமர்ந்து இருக்குமாறும் விருந்தினர்களை மேடைக்கு வருமாறும். சிறப்பு விருந்தினர்கள், பிரதம விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைய நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்க இந்த நூல் கொடைவள்ளல்களுடைய அன்பளிப்பிலே அச்சிடப்பட்ட நூல். இந்த நூல் சைவ மக்களுடைய கைகளிலும், குறிப்பாக இளம் மாணவ சந்ததியினுடைய கையிலும் கூறியவாறு எங்களுடைய நோக்காக கொண்டு அவர்களிடத்திலே சைவ பற்றையும்
இங்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் சிறியேனின் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அன்று ஈழத்தில் இந்துவாகவே ஆள்வேன் என்றதனால் சதிவலையில் கைதாகி உயிர் நீத்தார் சங்கிலிய மாமன்னன். இன்று இந்தியாவின் இந்துவாகவே வாழ்வேன் என்ற ஒரே காரணத்தினால் ஆக்கிரமிப்பு மத தீவிரவாதிகளால் பட்டப்பகலில் கொல்லப்பட்டனர் 26. இந்து தர்மத்துக்காய் உயிர் நீத்த, இந்துக்களுக்காய் போராடி உயிர் நீத்த, இந்துவாய் பிறந்த ஒரே காரணத்தினால் உயிர் நீத்த அனைத்து வீர மறவர்களுக்கும் எனது வீரமுழக்க வணக்கங்களை அவர்தம் பாதங்களில் சமர்ப்பித்து எனது பேச்சினை கொலைகார தீவிரவாதிகள் மேலான ஏற்றுடன் ஆரம்பிக்கின்றேன். இந்த உலகம் நிம்மதி இழந்து 2000 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆம், அந்த ஒரே தகப்பனின் இரண்டு பிள்ளைகளின் வம்சமும் இந்த பூமியை நாசமாக்கி விட்டார்கள். அவர்கள்தான் அப்படி என்றால் அவர்கள் பின்னால் சொத்துக்கும் சுகத்துக்கும் சென்றவர்களே இந்த பூமியை நரகமாக்கி விட்டார்கள். அன்பு மதம், அமைதி மார்க்கம் என்ற பெயரில் உலகம் முழுவதும் இவர்கள் செய்யும் தீவிரவாதத்துக்கும் அத்துமீறி ஆக்கிரமிப்புக்கும் எல்லையே இல்லை. இவர்களை அடக்க வேண்டும், தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும். இங்கு எப்போதெல்லாம் அவுரங்கசீப் உருவாகின்றானோ அப்போதெல்லாம் சிவாஜி மகாராஜனும் உருவாகின்றார் என்பது வெறும் பேச்சாக மட்டும் இருந்துவிடக் கூடாது. அலை மா கடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உன் அதிகாரம் நிறுவுவாய் என்ற கவிதை போல் இந்துக்களாகிய நாம் எம் நிலம், எம் கடல், எம் வான் அனைத்திலும் எம் அதிகாரங்களை நிறுவி கொலை வாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே என்பது போல் எம் எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டும். அந்த விதத்தில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதிகளுக்கு பாடம் புகட்டிய நவயுக சத்ரபதி சிவாஜி மோடி தாத்தா அவர்களுக்கும் எனது புகழாங்கிதத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்துவாய் பிறந்தோம், இந்துவாய் வாழ்வோம், இந்துக்களுக்காய் வாழ்வோம். எவ்விடமேயினும் எத்துயர் நேரினும் எம் அன்னை நின்னலம் மறவோம், எம் இந்து அன்னையை ஒருபோதும் மறவோம். சங்கிலிய மகாராஜனுக்கு வெற்றி உண்டாகட்டும், சத்ரபதி சிவாஜி மகாராஜனுக்கு வெற்றி உண்டாகட்டும். ஓம் நம பார்வதேபதையே, ஹர ஹர மகாதேவா. நன்றி.
மெய் சிலிர்க்க வைக்கின்ற பேச்சு, இரத்தத்தை தூண்டுகின்ற உணர்ச்சி பொங்க வைக்கின்ற வீரம் செறிந்த பேச்சு, வீரம் செறிந்த இந்து மன்னர் மாவீரன் சங்கிலியன் மட்டுமல்ல, சிவாஜி போன்றவர்களுடைய அந்த மாவீரரை பற்றியும் இங்கே மிக அருமையாக எடுத்து கூறிய அந்த ஞான குழந்தைக்கு உங்கள் எல்லோர் சார்பாகவும் நன்றி. இத்தகைய தலைமுறையினை உருவாக்குவதுதான் இந்த சங்கிலி மன்னனுடைய நினைவு தினத்தின் நோக்கம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு இன்றைக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு விதையொன்று முளையாகி முளைவிட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த முளை வளர்ந்து மரமாகி கிளையாகி இந்த தமிழ் மண்ணிலே வீரத்தை விதைக்க வேண்டும் என்று அதற்கு நல்லைக்கந்தன் பெருமானுடைய அருள் அந்த ஞான குழந்தைக்கு மென்மேலும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி ஆசி கூறி விடைபெறுகின்றேன்.